எங்களுடைய ரத்த சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பெருமன்னன் பேரரசை கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாள், திருவாதிரை நாள். அதாவது நான் பேசுறது கேக்குதா? கேக்குதா? அதாவது இது வெறும் பெருமை பேசுவதற்காக மட்டும் நடத்தப்படுகிற ஒரு நிகழ்வு அல்ல. 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட நம்மளுடைய தமிழ் நிலத்துல, தமிழ் இனத்துல, இந்த உலகத்தினுடைய மூத்த குடி தமிழ் குடி. இது உலகத்துல எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அந்த மூத்த குடியில பெருங்குடி மட்டுமல்ல, இந்த மண்ணையும் மக்களையும் காக்க காலங்காலமாக ஆயிரம் ஆயிரமாக லட்ச லட்சமாக போருக்கு சென்று இந்த மண்ணை காக்க மட்டுமல்ல, உலகத்தையும் ஆள இந்த மண்ணுல சண்டையிட்ட ஒரு போர்க்குடி வன்னியர்குடி. இந்த வரலாறு யாரும் மறுத்ததில்லை.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.